புரட்டாசி மாதம் விரதம் இருப்பார்கள். புரட்டாசி மாதம் விரதம் இருப்பார்கள். ஒரு பகுதியினர் விரதம் இருப்பார்கள். புரட்டாசி மாதம் வந்துவிட்டால் அசைவம் சாப்பிட மாட்டார்கள். இதை இன்னொரு கூட்டம் பார்த்து கொண்டே இருக்கும், எப்பொழுது புரட்டாசி மாதம் வரும். புரட்டாசி மாதத்துக்கு முந்தைய மாதம் அசைவமே சாப்பிட மாட்டான். ஒரு மாதம் அசைவமே சாப்பிட மாட்டான். புரட்டாசி மாதம் வந்தவுடன் வாரத்துக்கு ஒரு நாள் அசைவம் சாப்பிட்டு கொண்டிருந்தவன் தினந்தோறும் இரண்டு வேளை சாப்பிடுவான். என்ன என் வீட்டில் மீன் குழம்பு, அடுத்த நாள் கேட்டோம்னா என்ன என் வீட்டில் கருவாட்டு குழம்பு, அப்புறம் இன்றைக்கி என்ன எடுத்துகிட்டு வந்த, இன்றைக்கி கறி குழம்பு, அப்புறம் அடுத்த நாள் கேட்டோம்னா இன்றைக்கி வௌவால் கிடச்சிது, என்னய்யா புரட்டாசி மாதம் அதுவுமா எல்லாத்தையும் கொண்டு வந்து சாப்பிட்ற அப்படின்னு கேட்டால் நம்மால் சொல்லுவான், ஓ நீ புரட்டாசி மாதம் சாப்பிடல, நான் புரட்டாசி எப்போ வரும்னு காத்துன்னு இருக்கேன். ஏன் தெரியுமா? புரட்டாசி மாதம் வந்தால் வந்து இந்த கறி விலை, மீன் விலை, முட்டை விலை எல்லாம் குறைஞ்சி போகுது, அதனால் கிடைக்கும் போது இப்போ தான் சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து புரட்டாசி மாதம் உள்ளே தள்ளிட்டு ஐப்பசி மாதம் ஆஸ்பத்திரியில் போய் பத்துக்கிறான். புரட்டாசி மாதம் மொத்தமாக கண்டதையும் துண்ணுபிட்டு விலை குறைவாக கிடைத்தால் எதை வேண்டுமானாலும் உள்ளே தள்ளலாம் என்கின்ற மனப்பான்மை இவனுக்கு இருக்கிறது. முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. உடலை பற்றி இருக்கக்கூடிய பிணி போய்விடும். நம்ம ஆளு காவடி எடுப்பாயா. காவடி எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவான். ஒரு குவார்ட்டருக்கு பதிலாக ரெண்டு குவார்ட்ரு, ஒரு பரோட்டாவுக்கு பதிலாக பத்து பரோட்டா, கொத்து பரோட்டா எல்லாம் மொத்தமாக அடிக்க வேண்டியது. அப்புறம் கரெக்டாக வந்து காவடி எடுக்கிறதுக்கு அந்த விரதம் இருப்பாங்க இல்லையா, உடனே பயபக்தியாக அதுக்கு ஒரு காய் வேட்டி கட்டிக்கிட்டு அப்புறம் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப பயபக்தியாக பட்டையை போட்டுக்கிட்டு கொட்டையை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு இருப்பான். முதல்ல அடி அடின்னு அடித்து உள்ளே தள்ளி வச்சுக்கிறான்ல, இதெல்லாம் ஒரு மாதம் சரியாயிரும்னு நினப்பு இவனுக்கு. அதுக்கப்புறம் காவடியெல்லாம் எடுத்து வந்துட்டு அதை திரும்ப வந்துடுவார், வீட்டுக்கு வந்துடுவார். எல்லாம் மாலையெல்லாம் கழட்டி கட்டி வச்சுட்டு திரும்ப ஆரம்பிப்பான். முன்னாடி ஒரு அமுக்கு அமுக்கிறது, அந்த முப்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்துட்டு பின்னாடி ஒரு அமுக்கு அமுக்கிறது. இந்த ரெண்டு அமுக்கும் சேர்ந்து ஒரே அமுக்கா இவனை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அமுக்கி வச்சது.